தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்துக்கு வந்திருக்கோங்க. இதாங்க சைடில் வந்து அந்த காலத்தில் சோழ மன்னர்கள்லாம் வந்து பதுங்கி இருந்து போர் நடத்துவாங்களாம். ஆறோ அஞ்சோ நுழைவாயில் இருக்குங்க. இதாங்க என்ட்ரன்ஸ் நுழைவாயில். இது என்ட்ரன்ஸ் நுழை நுழைவாயில். இது வந்து சிறப்புமிக்க ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட கோயில் இதுங்க, சிறப்பு வாய்ந்தது. வாங்க உள்ளே போகலாம். பாருங்கள், வரிசலாக தெரியுது பாருங்கள் என்ட்ரன்ஸு. இது ரெண்டாவது கோபுர வாசப்படி நுழைவாயில். இதனுடைய செவரெல்லாம் பாருங்கள், பெரிய பெரிய கருங்கற்களால் ஆன செவருங்க. நம்ம ஒரு பகுதி தான் எடுத்திருக்கோம், இன்னும் நிறைய பகுதிங்க இருக்குது. வெயில் கடுமையாக இருக்குது. இன்னொரு கோபுரவாசப்படி இருக்குது, காட்டுறேங்க. இது பார்க்குங்க. வேலையாட்கள்லாம் புல் எடுத்துகிட்ருக்காங்க பாருங்க. ரெண்டாவது நுழைவாயில், அடுத்த மூணாவது நுழைவாயில் வந்திருக்கோம். ஐயப்ப பக்தமார்களும் சுவாமிக்கு நிறைய பேர் தரிசனம் பண்ண சுவாமியை பார்க்க வராங்க. இது மூணாவது கோபுரவாசப்படி. வரலாற்று சிற்பமும் இருக்க கோயிலுங்க இது. உள்ளே போக போகிறோம். நந்தி சிலையை பார்க்கலாம் பாருங்க. உள் கோபுரவாசப்படி எனி டைம் கூட்டமாக தாங்க இருக்கும். இதுதாங்க நந்தி. மேலே கோபுரம் தெரியுது பாருங்க. உள்ளதாங்க பிரகதீஸ்வரர் இருக்கார். உள்ள அலௌடா என்னன்னு தெரியல, வெளி வரைக்கும் பார்த்தாச்சு. பாருங்க எவ்வளோ பேர் ஜனங்க போயிட்டுருக்காங்க. நந்தீஸ்வரன் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. நந்தி பெருமாளுக்கு வேலை நடந்துட்டுருக்கு. இங்கே ஒரு ஐதீகம், நந்தி வந்து தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் வளர்ந்துட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. நந்திங்க.
இது கொடிமரங்க. தஞ்சாவூர் பெரிய கோயில் கொடிமரம். இங்கே வந்து நந்தி எதற்க இருக்குது பாருங்க. இந்த நந்தி தாங்க வளர்ந்துட்டுருக்குங்கிறாங்க. அதே போல் தஞ்சாவூர் கோயிலினுடைய கோபுரம் கலசம் ஒரு சைடாக சாஞ்சிருக்கும்பாங்க. பாருங்க, உங்களுக்கு தெரியுதா பாருங்க, சாஞ்சிருக்கான்னு. ஒரு சைடாக லைட்டாக சாஞ்சிருக்குங்க. நல்லா பாருங்க. பக்தர்கள் போயிட்டுருக்காங்க. ஜே ஜே ஜேன்னு கூட்டமாக இருக்குங்க. இதாங்க நந்தி பகவான். உள்ளே வந்து கேமரா அலோடு இல்லை, அதனால நல்லா பாருங்க. கோபுரம் நல்லா தெரியுது பாருங்க. பிரகதீஸ்வரர் ஆலயத்தின் கலச கோபுரம். கோயில் உள்ளே போக போகிறோங்க. Thank you.